ஹை கைஸ், நான் தான் உங்கள் மஃபா. நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னடா ஃபர்ஸ்ட் லுக் அப்போ வேற கெட்டப், செகண்ட் லுக் அப்போ வேற கெட்டப்பா? ஓகே, நம்ம ஒரு சின்னதாக ஒரு தொப்பி தான் போட்டிருக்கோம். ஆனால் இந்த கண்ணாடி மட்டும் ரிமூவே ஆகாதுங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபைனலாக செகண்ட் லுக் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதை பற்றி தான் ஒரு சின்ன வீடியோவாக போடலான்ட்டு. ஆனால் இந்த ஃபர்ஸ்ட் லுக் செகண்ட் லுக்லாம் வரிசையாக ரிலீஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அஜித் ஃபேன்ஸ் வேறு விஜய் ஃபேன்ஸ், அவங்களுக்கு ரெண்டுக்குள்ளே சண்டையாக இருக்கும். இப்போ ரெண்டு பேரும் ஒன்றாவே ஆகிட்டாங்க. மேக்ஸிமம் எல்லாம் ஒன்றா ஆகிட்டாங்க. இப்போது டிவிக்குன்ற கட்சி தொடங்கினால ஆப்போசிட் பார்ட்டி அவங்களுக்கு தான் வெயில் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஐயோ என்னடா இப்படி போஸ்டராக வருதேன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம அந்த செகண்ட் லுக் போஸ்டரை பார்த்துடலாம். Second look poster, yeah, full and full red, ஒரு ஃப்ரேம் மாதிரி வச்சு நான் ஆணையிட்டால் கையில் சாட்டையை வச்சுட்டு அடிக்கிற வர மாதிரி, ஏ வாங்கடா வச்சு வெளுத்து விட்றண்டா அந்த மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா JANA NAYAGAN ஹெச் வினோத், அனிருத் மியூசிக் சொல்லவே தேவையில்லை, ஃபுல் ஃபார்மில் இருக்காப்புல. கீழே பார்த்தீங்கன்னா ஜனநாயகா அந்த இது கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மக்களோட கை அந்த மாதிரி வேறு லெவலில். இதுலேயும் பார்த்தீங்கன்னா செல்ஃபி எடுத்துகிட்டு அதே மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்காங்க. லுக்கு தான் மாசாக இருக்குது. விஜய் ஃபேன்லாம் போட்டு ரசிப்பாங்க. நம்ம பசங்களே நிறைய பேர் இருக்காங்க. ஸ்டோரி ஈரின்னு போட்டு தாக்குவாங்க. பிளாக் ஷர்ட் பிளாக் பேண்ட்டு, என்றும் இளமையே. சாட்டையை தூக்கிட்டு ஆப்போசிட் கட்சி பார்ட்டிங்களெல்லாம் ஆட்டி வச்சு வெளுத்து விடுற மாதிரி இருக்கு. ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா ஒரு படம் போஸ்டர் மாதிரியே தெரில, ஏதோ அவங்க கட்சிக்கு ஏதோ அஃபிஷியலாக ஏதோ ஒரு போஸ்டர் ரெடி பண்ணி கொடுப்பாங்களே அந்த மாதிரி தான் இருக்குது. இதை பார்க்கும்போது ஒரு படத்துடைய ஃபீலே இல்லை. ஏன்னா லாஸ்ட் படம், அரசியலுக்கு வரப்போகிறாங்க, வச்சு எல்லாரையும் தாறுமாறாக செய்ய போகிறாங்க. ஸோ அது ரிலேட்டடாக தான் இருக்குது நான் ஆணையிட்டால். ஓகே, இது கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அடுத்த போஸ்டர் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எப்படின்னு தெரில. போஸ்டராக ரிலீஸ் பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு பார்ட்டை ஒன்று ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். KVN production. Okay, இவங்க எப்படி எந்த அளவுக்கு ஹைப்பு கொடுக்குறாங்க? இவங்க ஹைப்பே கொடுக்க தேவையில்லை, எல்லாருமே ஹைப்பில் தான் இருக்காங்க. படம் எப்பண்டா வரப்போகுது, எப்பண்டா ரிலீஸ் பண்ண போகிறீங்க, மரணத்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி நம்ம ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்ப்போமான்னு தெரில. ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்து பப்ளிக் ரிவ்யூ அப்படின்னு போயிடும். மேபி அன்னைக்குள்ளேயே பார்த்துடலாம். ஏன்னா ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்குது. சாட்டை எடுத்தாச்சு தலைவர் கையில். அந்த லுக்கு தாங்க, பெப்பர் அண்ட் சால்ட்டு. பா, நீங்கள் சைடில் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கையில் வாட்சு, கையில் ஒரு காப்பு. இந்த காப்பு எப்போதுமே கையில் இருக்கும். ஆக்சுவலி இந்த சாட்டை வந்து அண்ணாமலை ரீசெண்டாக ஏதோ ஒரு அந்த அண்ணா யூனிவர்சிட்டி ப்ராப்ளத்துக்கு அடித்த மாதிரி, இப்போ ரீசெண்டாக ஏதோ ஒரு படம் திருமாணிக்கன்ற படத்துக்கு பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ் அப்போ பக்கத்தில் தான் இருந்தோம், சாட்டை எடுத்து போட்டு அடி அடி நடித்தார். எல்லாம் அதை தான் மீன் பண்ணுது.
சாட்டை எடுத்து எதிர்கட்சி அவ்வளோத்தையும் அடி வெளுக்க விடும். அரசியல் பற்றி நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது, ஏதோ சின்னதாக தெரிஞ்ச அளவுக்கு. ஆனால் இப்போ உண்மை பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் மேக்ஸிமம் எல்லாருமே அரசியலை கொஞ்சம் வாட்ச் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுவரை எப்படியோ போயிட்டு போதுரா விட்டுட்டாங்க. ஆனால் இதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வாட்ச் பண்ணுவாங்க. ஏன்னா விஜய் அண்ணா இங்கே விட்டுட்டு அப்படியே அங்கே போனனால எல்லாரும் அவங்கள தான் ஃபாலோ பண்ணுவாங்க மேக்ஸிமம். அதாவது எதுக்குறதுக்கு ஒரு ஆள் இல்லைன்ற போது கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ ரைட்டு இவங்க இருக்கிறாங்க, மேபி 26ல் இவங்க வராட்டாலும் இவங்க நிற்கிறதுக்கான பயந்து போயே மற்றபடி நிறைய நல்லதுகள் பண்ணுவாங்க. ஓகே, யார் நல்லது பண்ணாலும் என்ன நல்லது தான். இருந்தாலும் விஜய் அண்ணா வந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு தோணுது. அது பாட்டு எப்போ வரப்போகுதுன்னு தெரில. ஃபஸ்ட்டு பாட்டு இந்த படத்துலையும் விஜய் அண்ணா ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடியிருந்தாங்கன்னா தரமாக இருக்கும். ஏன்னா எல்லாமே லாஸ்ட்டு, அதுக்கடுத்து ஒரு 70 ஒன்று மட்டும்தான் இருக்குது. போஸ்டரை போட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துலேயே 1 மில்லியன் லைக்கு, 35K comment, 186K share. பா அவ்வளோதான் கைஸ். மற்றபடி இந்த போஸ்டரில் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை டீட்டெயில். சாட்டை மட்டும் அப்படி வெறப்பாக இருக்குது. நடுவில் ஒரு ஃப்ரேம் வச்சுருக்காங்க. ஸ்மைல் தான் வேறு லெவல். ஓகே, அடுத்து போஸ்டர் விடுவாங்களான்னு தெரில. எனக்கு தெரிஞ்ச அடுத்து ஏதாவது ஒரு பாட்டை விட்டுருங்கய்யா. பாட்டை விட்டாங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருப்பாங்க. ஆனால் பாட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த டிவிகே ஃப்ளாக் ஆந்தம் எப்படி இருக்குது அதே மாதிரி தான் எல்லாரையும் வச்சு செய்கிற மாதிரி தான் பாட்டுமே அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா போஸ்டரே எப்படி இருக்குது, அப்போது பாட்டு எப்படி இருக்கும், அதில் டைலாக் எப்படி இருக்கும், அந்த சீன்ஸ்லாம் எப்படி இருக்கும், யார் ஐயையோ அதெல்லாம் நினைக்கும் போதே செம்மையாக இருக்குது. அதெல்லாம் அந்த தேட்டரில் பார்க்கும்போது தரமாக இருக்கும். அந்த ஒவ்வொரு சீனும் எல்லா சீனும் கூஸ்பம் சீனாக தான் இருக்க போகுது இந்த JANA NAYAGANன்ற படத்தில். தளபதி 69 இனி கிடையாது, JANA NAYAGAN. எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் அவர்களுடைய பாட்டு அதெல்லாம் மேபி கூட இந்தந்த படத்தில் அங்கங்கே இடையில இடையில ஏதாவது ஃபைட் சீன்ஸில் ஏதாச்சும் ஒரு மேடைகள்லாம் போகும்போது கூட அவங்களுடைய டைலாக்கு அந்த மாதிரி கூட வர வாய்ப்பு இருக்குது. ஓகே கேஸ், அவ்வளோதான். மற்றபடி தரமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஓகே கேஸ், நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ரைட் பண்ணிங்கன்னா சேஃபாக ரைட் பண்ணுங்கள். எந்த அவசரமும் இல்லை, மெதுவாகவே போங்க, ஹெல்மெட் போட்டுக்கோங்க. இது நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான்.